1000 பெரியார்கள். ஏண்டா ஒரு பெரியார் வந்தே நாங்கள் நாசமாக போய் நாரடிச்சு இப்போ நாங்கள் எடுத்து இப்போ பிரிஞ்சு மேய்ச்சி இந்த நாய் நல்ல நாய் இல்லை, இந்த நாய் வேற நாய், இது பொம்பளை சோக்கு நாய் அப்படிலாம் இன்னைக்கு வந்து நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிற நிலையில இன்னும் ஒரு 1000 பெரியார்கள் உருவாக்குவோம். அப்புறம் 1000 மணியம்மை, அப்புறம் 1000 அண்ணாதுரை, 1000 கருணாநிதி. ஏன்னா பெரியார் ஒரு பெரியார்லேருந்து தான் ஒரு அண்ணாதுரை வராரு, ஒரு கலைஞர் வராரு, ஸ்டாலின் வராரு, உதயநிதி வராரு, இன்பநிதி வராரு. அப்போ ஒரு 1000 பெரியார்கள் இந்த நாட்டில் உங்களால் உருவாக்கப்பட்டா ஒரு 1000 அண்ணாதுரை வருவார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்குன்னுவாரு. அவன் வீட்டில் மல்லிகை தோட்டமே வைக்க முடியாத நிலை தமிழகத்தில் வந்தாலும் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 1000 கருணாநிதி வருவார். அப்போ என்ன பண்ணுவோம்? 1000 ஸ்டாலின் வருவார், 1000 உதயநிதி வருவார், 1000 இன்பநிதி வருவார். ஏன்னா இவெல்லாம் உண்மையிலே சோறை போட்டு தான் திங்கிறானுங்களா, இல்லை வேற ஏதாவது தான் திங்கிறானுங்களா? இந்த சந்தேகம் நமக்கு இயல்பா வருதா இல்லையா? யாரா துரோகி? இப்போ நம்ம வயசான ஐயா நெடுமாறன் அவர்கள் இருக்கிறார். பாவம் இப்போ நடக்க முடியல, பேச முடியல, இருக்கட்டும். அந்த நெடுமாறனுக்கு இலங்கைக்கு போக விசா இருக்கா? சரி, நம்ம வைகோக்காரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு விசா கொடுப்பானா? சீமானனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லாத பறிமுதல் பண்ணி வச்சுட்டான். ஏண்டா உனக்கு மட்டும் எப்போ மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி அடிக்கடி விசா கொடுக்குறாங்க thirumavalavan உக்கு? எப்படி இது? நீ யாரோட ஆள்? நீ வந்து தமிழினத்தின் ஆளா, ராஜபக்சேவின் ஆளா? நீ குறை சொல்ற நீ குறை சொல்ற seeman அவர்கள் இந்த சமூகத்தின் பேராபத்து. உங்களை மாதிரி அல்ல கைகள் தாண்டா அந்த சமூகத்துக்கு ஆபத்து. சொல்றா, நாங்க வந்து எப்படிலாம் இருந்தோம் தெரியுமா? இந்த இனத்திற்காக நாங்கள் செய்த வேலைகள் ஏராளம் ஏராளம்னா. ஆனால் இவர்கள் இந்த இனத்திற்காக செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று, மாமா வேலை, காட்டி கொடுக்குற வேலை, கூட்டி கொடுக்குற வேலை, இதெல்லாம் தான் இவங்க செய்கிறான். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மனிதனை சீமானை குறை சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ ஆதவ் அர்ஜுன் ஒருத்தர் அந்த கட்சியில் வந்து இணைஞ்சார். நாங்கள் வந்து எப்படியாவது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும், அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும்னு சொன்ன உடனே திமுகவிலிருந்து சொன்னார்கள், அந்த ஆதவ அர்ஜுனை கட்சியை விட்டு எடியான்னு. நான் முதலிருந்தே சொல்லியிருக்கேன், ஆதவ அர்ஜுன் திமுகவின் ஆள் தான். திமுக தான் ஆதவ அர்ஜுனை ஏவி விட்டுருக்கு. அந்த ஏவல் செஞ்ச மந்திரவாதி திமுக, அந்த மந்திரம் செஞ்ச இடம் அண்ணா அறிவாலயம்னு நான் சொல்லிக்கின்னு வரேன், சொல்லிட்டு வரேன். இப்போ அதை வந்து கட்சியை விட்டு போயிட்டார். நேற்று முந்தானத்து திரும்பவும் ஒரு நடிகர்கிட்ட போய் சேர்ந்துட்டு thirumavalavan வந்து பார்த்து ஆசி வாங்குறாராம். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்குள்ள உயர்நீதிமன்றத்தில் டைவர்ஸ் விவாகரத்து வந்துடுச்சு, அப்புறம் எப்படா உறவு தொடரும்?
எனக்கு ஒன்றும் புரியலையே. அது டைவர்ஸ் வாங்கிட்டீங்க, அப்புறம் வந்து நாங்கள் ஃபிசிக்கலாக உறவோடு இருக்கிறோம் இன்னும் சொல்கிற மாதிரிலாம் இருக்குது. அவன் உங்கள் கட்சியை விட்டு போயிட்டான், கட்சியை எடுத்துட்டு நீங்கள் கட்சியை உடைக்க வந்தான்றீங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா டேட்டாவையும் திருட்டான், திருட்டு போய அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் உறவோடு தான் இருக்கிறோம், நாங்கள் கொள்கையோடு இணைந்திருக்கிறோம்னு திரும்பவும் குறை சொல்கிறான். நீ என்ன வேணாலும் உன் கட்சியை நீ பண்ணு, ஆனால் செந்தமிழன் சீமானை குறை சொல்வதற்கு ஒரே 1% உனக்கு தகுதி இருந்து நீ குறை சொன்னால் அந்த குறைக்கு நாங்கள் பதில் சொல்வோம். ஆனால் நீ சும்மா இந்த பட்டியல் சமூகத்தை பிறந்துட்டன்றதுக்காகவே நீ பட்டியல் சமூகக்காரனா ஏற்றுக்க முடியுமா?